நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குற சிவகாசி ரேட்டுக்கு நம்ம பாண்டிச்சேரியில நம்ம SivaPriya CrackERS தந்துட்டு இருக்காங்க.
தீபாவளி அப்படின்னு வந்துட்டாலே பட்டாசு, பட்டாசுன்னு சொன்னாலே சிவகாசின்னு சொல்லுவாங்க. அந்த சிவகாசியை பாண்டிச்சேரியிலே கொண்டு வந்திருக்கிறது நம்ம சிவபிரியா பட்டாசு கடையில் மட்டும்தான். சிவகாசியில் போகிறோம்னா ஒரு கடையில் ஒரு சில வெரைட்டிஸ் இருக்கும், ஒரு சில கடையில் ஒரு சில வெரைட்டிஸ் இருக்காது. ஆனால் நம்ம கடையில் எல்லா வெரைட்டிஸும் எல்லா நேரங்கள்லையும் கிடைக்கும், எல்லாம் விலை மலிவாகவே கிடைக்கும். இப்போது தம்பி சொன்ன மாதிரி எண்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து சிவகாசியில் கொடுக்குறதா சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதில் இருக்கிற எம்ஆர்பிலேருந்து எயிட்டி பர்சன்ட் போட்டோம்னாக்கா, எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு இருபது பர்சன்ட் தான் உங்கள்கிட்ட வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டென் பர்சன்ட் கொடுப்போம். ஆனால் அதை விட பார்க்கும்போது இன்னும் டென் பர்சன்ட் எங்ககிட்ட தான் கம்மியாக இருக்கும். அவங்க வந்து அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், ஏமாத்துறாங்கன்னே சொல்லலாம். அது கரெக்டாக டெலிவரி கொடுக்குறவங்க கரெக்டான டிஸ்கவுண்ட்டில் தான் ஜனங்க கிட்ட கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தடவை வந்து நிறைய வெரைட்டிஸ் புதுசு புதுசாக இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. இந்த சிலிண்டர் வந்திருக்கு. இது வந்து இந்த வருஷத்துக்கு நியூ அரைவல் இது. அதாவது இதில் வந்து கலர் ஸ்மோக் வரும். ஸ்மோக்லேருந்து அதுக்கப்புறம் கலர் பேப்பர் வெடி, அந்த அளவுக்கு நல்லா குட் குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஐட்டம்களில் வந்து இப்போ பச்சை, சேகப்பு, சில்வர் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த தடவை வந்து வயலட்டு, பர்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி நியூ நியூ வெரைட்டிஸ் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இது மேக்சிமம் பாண்டிச்சேரியில் நம்ம ஒரு கடையில் மட்டும்தான் இவ்வளவு கலர் வெரைட்டிஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். அதுவும் விலை வந்து சிவகாசியை பேஸ் பண்ணியே தான் கொடுத்துருப்போம். இன்னும் சொல்ல போனால் அவங்க இப்போ நெ டைம் நெருங்க நெருங்க அதிகமான விலைக்கு தான் விற்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா தீபாவளி வரைக்குமே அதே ரேட்டு தான், தீபாவளி முடிஞ்சும் அப்படி தான் வாங்குவோம். அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து ரொம்ப நார்மலாகவும் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை நியூ வெரைட்டிஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. லெமன், ஆரஞ்சு, பைனாப்பிள் அந்த மாதிரி. இதுவும் வந்து இந்த தடவை வருஷத்துது. ஜனங்க வந்து இதை ஃபங்க்ஷன் பண்ணாங்கனாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ரேட்டும் வந்து நார்மலாகவே இருக்கும். இன்னும் ஒன்றுனாக்கா பாண்டிச்சேரியில் எந்த ஒரு பட்டாசு கடைக்காரங்களும் ஒவ்வொரு இந்த பட்டாசோட ரேட்டோ ஒரு கிஃப்ட் பாக்ஸோட ரேட்டோ சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன இன்றைக்கி சொல்கிறோமோ அதை தான் தீபாவளி வரைக்கும் விற்போம். அந்த அளவுக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எங்கள் கடையில் மட்டும்தான் கம்மி அப்படிங்கிறதுக்கு ரேட் கம்மியாங்கன்றதை நாங்கள் வெளி தெளிவாக சொல்லியே ஜனங்களை வந்து இங்கேருந்து வரவழைக்கிறோம். அதுக்கு அடுத்து இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் விற்கிறது எல்லா பட்டாசுமே எல்லாமே பிராண்டடான ஐட்டம். அதாவது கிருஷ்ணா பிராண்ட் பண்ணுறோம், ஸ்ரீமான் பண்ணுறோம். இந்த தடவை ஸ்ரீமான்லேருந்து இந்த கிஃப்ட் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். ப்ளூ பெல்னு சொல்லிட்டு விஐபி பாக்ஸ். இந்த விஐபி பாக்ஸ் வந்து இன்னைக்கு நிறைய ரீச் ஆகிருக்கு. அதனால் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் கிருஷ்ணா பிராண்டு பண்ணுறோம். அதுக்கடுத்து கிஃப்ட் பாக்ஸ்னு வரும்போது ஸ்ரீமான் தான் பண்ணுறோம். அதுக்கடுத்து இந்த ஷார்ட் ஐட்டம்னு வரும்போது ஸ்ரீமான் தான் பண்ணுவோம். அது ஸ்டாண்டர்டுக்கு இணையான ஒரு பிராண்ட் இது. இப்போ அவங்க வளர்ந்து வந்துருக்கிறாங்க. அவங்ககிட்ட தான் இப்போ நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து என்னன்னாக்கா எல்லா பிராண்டட் பட்டாசும் குவாலிட்டியான அந்த கலர் கோட்டியில் பிங்க்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். பிங்க்கு பிங்க் கலர்லேயே வந்து கலர் கோட்டிலேயே வந்து பிங்க்கு கொடுக்குறோம். அந்த அது வந்து என்னக்கா புஸ்வானத்துலேயே பிங்க் கலர்லேயே எரியும். அந்த மாதிரி நியூ நியூ வெரைட்டிஸாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த சூரசம்மாரன்னு ஒன்று போட்டிருக்கிறோம். அது இருக்கும். இந்த ரேஸ் கார் போட்டிருக்கிறோம். இந்த தடவை புதுசு. இத பாருங்க, இது வந்து இது வந்து ஃபவுண்டைன் ஐட்டம் தான். இது வந்து ராஜஸ்தான்லேருந்து நேரடியாகவே ஜனங்களுக்கு வரவழைச்சு இதை அவங்க கம்ஃபர்டபுளான ரேட்டுக்கு இதை கொடுக்குறோம். பார்க்குறதுக்கும் கிராண்டடாக இருக்கும். ஆல் கலர்ஸ்லேயும் இருக்குது இது. இந்த மின்மினி அப்படின்னு ஒரு ஒரு பட்டாசு வந்திருக்கு. இது நைட்டில் கொளுத்தும் போது அந்த மின்மினி பூச்சிங்க வந்து பறக்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம் மாதிரி தெரியும். அது அது குவாலிட்டியாக இருக்கும். அது பார்க்குறதுக்கும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரேட்டும் வந்து உங்களுக்கு எங்ககிட்ட வந்து இது டிஸ்கவுண்ட் போக என்ன வரும், ஒன் எயிட்டி அந்த மாதிரி தான் வரும். அந்த ரேட்டுக்கே கொடுக்குறோம். இது சிவகாசியே வந்து டூ ஃபிஃப்டியை தாண்டி இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து எல்லாமே வந்து ஜனங்க கிட்ட எவ்வளோ குறைச்சி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்து தான் நாங்கள் இந்த பேரே எடுத்திருக்கிறோம். ஏன்னா இது ஐம்பத்தி நாலு வருஷமான பாரம்பரியமான ஒரு பட்டாசு கடை. அதனால எங்களால் எந்த அளவுக்கு ஜனங்க கிட்ட வந்து ஜனங்க வெளியில போய் காசை கொடுத்து ஆன்லைன்ல பட்டாசு இது அப்ளை பண்ணி அது கிடைக்காம விரக்தி ஆகாம இருக்கணும்னா எங்க படாசு சிவப்பிரியா பட்டாசு கடையில் எடுத்தாங்கன்னா அவங்க திருப்தியாகவும் இருப்பாங்க, சந்தோஷமாகவும் படாசு அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் ஒரு விஷயம் என்னன்னா எல்லாமே பிராண்டட். யுவராஜ் பிராண்டு, யுவராஜ் பண்ணுறோம், கிருஷ்ணா, ஸ்ரீமான், வர்ஷினி, அதுக்கடுத்து தான் ஒரு கம்பெனி அடுத்த இதில் வந்துடும். நியூ அரைவலில் அஜந்தான்ற பிராண்ட் பண்ணின்னு இருக்கிறோம். அந்த சரக்கும் வந்துடும். அந்த அளவுக்கு ஜனங்களுக்கு எல்லாமே சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கணும், பிராண்டடாகவும் இருக்கணும். அது எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் பாண்டிச்சேரி சிவப்பிரியா எங்கள் கடையில் மட்டும்தான் இருக்கும். வேறு பாண்டிச்சேரியில் வேறு எந்த கிளையிலையும் இருக்காது.